வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது raagu keathu peyarchi. கடந்த 1.5 ஆண்டுகளாக கடகத்திலே ராகுவும் மகரத்திலே கேதுவும் இருந்தார்கள். 13/2/2019 அன்று மாசி மாதம் 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் அன்று நவமி திதியில் கடகத்திலே இருக்கின்ற ராகு பகவான் 2 மணி அளவிலே மிதுனத்திற்கும் கேது பகவான் தனுசுக்கும் வருகின்றார். இவர்கள் 1.5 ஆண்டு காலம், அதாவது 31/8/2020 வரைக்கும் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலே கேது பகவானும் சஞ்சரிப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய என்னென்ன பலன்கள் செய்ய போகிறார்கள் 12 ராசிக்கும் என்பதை சொல்லப் போகின்றோம். அவர்கள் நின்ற இடத்து பலனும், அவர்களுடைய பார்வை 3ஆம் பார்வை, 11ஆம் பார்வை, 7ஆம் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களும், அதேபோல் கேது பகவான் நின்ற இடத்தினுடைய பலனும், அவருடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 11ஆம் பார்வையினுடைய பலனும் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த raagu keathu பெயர்ச்சியினுடைய பலன்களை சொல்லும் பொழுது மனதிலே குரு பகவானுடைய சஞ்சாரத்தையும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தையும் மனதில் வைத்து அவர்களுடைய பெயர்ச்சியும் மனதில் வைத்து தான் சொல்ல இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். 12 ராசிக்கும் raagu keathu பெயர்ச்சியை சொல்கின்றோம். நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்திற்கும். இதை அடிக்கடி நாங்கள் சொல்லி வருகின்றோம். உதாரணமாக ஒருவர் கன்னிகா லக்னம் என்றால் அவர் கன்னிகா லக்னத்தையும் பார்க்க வேண்டும். ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். raagu keathu பெயர்ச்சியாகட்டும் மாத பலனாகட்டும், அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற அந்த raagu keathu பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ரிஷபராசிக்கு இப்போது raagu keathu பெயர்ச்சியை பார்ப்போம். கடந்த 1.5 ஆண்டுகளாக 3இலே ராகுவும் 9இலே கேதுவும் இருந்தார். பல நல்ல பலன்களை தந்தார், பல வெற்றிகளை தந்தார், பல பேருக்கு சாதனைகளும் படைக்க வைத்தார் என்பது உண்மை. ஒரு சிலருக்கு தொழிலிலே பல சங்கடங்களையும் சில தோல்விகளையும் கொடுத்தார் என்பதும் உண்மை. அதற்கு காரணம் 10க்கு 12இலே ராகுவும் 10ஆம் வீட்டிற்கு 6இலே ராகுவும் இருந்த காரணத்தினால். இப்பொழுது ரிஷபராசிக்கு 3இலே இருந்த ராகு பகவான் 2க்கும் 9இலே இருந்து கேது பகவான் 8க்கும் வர செய்கின்றார். 2ஆம் இடம் 8ஆம் இடம் என்பது கோச்சார ரீதியாக ஓரளவு சுமாரான இடம்தான். ஆனால் இருந்தாலும் 2ஐ விட 8ஆம் இடம் நல்ல இடம். காரணம் 6, 8, 12ஆம் வீடு என்பது பாவகிரகங்கள் வந்தால் அந்த பாவ தன்மையை அழிப்பார்கள். 8ஆம் இடம் என்பது வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, விபத்து, தேவையில்லாத அவப்பெயர், அந்த இடம் எல்லாம் கெடுத்து விடுவார். அந்த அப்படிப்பட்ட மைனஸ் பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு நடக்காது என்பதுதான் உண்மை. ஆனால் 2ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்ற ராகு நன்மையை செய்வாரா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. அவர் செய்வாரா, எப்பொழுது செய்வார் என்பதை முதலில் பார்ப்போம். நின்ற இடத்து பலன். இந்த ரிஷபராசிக்கு ராகு உங்களுக்கு நட்பு கிரகம். நிற்கின்ற வீட்டுக்கும் புதனுக்கும் அவர் நட்பு கிரகம். அதனால் எல்லா வகையிலும் அவர்கள் நன்மையை செய்வார் என்பதுதான் உண்மை. 2ஆம் வீடு என்பது எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய வாக்குஸ்தானம், செல்வாக்குஸ்தானம், பொருளாதாரம், படிப்பு, அந்தஸ்து, கௌரவம், மகிழ்ச்சி, வியாபாரம், பண நடமாட்டம், நண்பர்கள், இந்த சமுதாயத்தில் உங்களுடைய சொல்லுக்கு இருக்கின்ற அத்தனை விதமான செல்வாக்கியம் சொல்வாக்கியம் குறிக்கக்கூடிய இடம்தான் அது.
அந்த 2லே இருப்பதினாலும் 8லே இருந்து கேதுனுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் படுவதினாலும் சனியினுடைய பார்வை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு அவர் 9, 9 10 கூடியவர் யோகத்தை கட்டாயம் செய்வார். இந்த புதனுடைய பலத்தை வைத்துத்தான் இந்த ராகு எப்படியெல்லாம் செயல்படுவார் என்பது உண்மை. புதன் ராகுக்கு நட்பு கிரகம் என்பதால் நிச்சயமாக கடன் ஏற்படலாம், பொருளாதார தட்டுப்பாடு வரலாம். அதெல்லாம் சுப விரயமாக இருக்குமே தவிர வீண் விரய செலவாக இருக்காது என்பது உண்மை. குறிப்பாக 29 அக்டோபர் மாதம் 29க்கு பிறகு 7 இருக்கின்ற குரு பகவான் 8க்கு மாறியும் குருவும் 2ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் உடன் சனி கேதுவும் பார்ப்பதினால் 2ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக மிக குரு பயிற்சிக்கு பிறகு மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது நிச்சயமான உண்மை. ராகு நின்ற இடத்து பலன்களை பார்த்தோம். ராகுனுடைய பார்வை என்னென்ன செய்யும் என்பதை பார்ப்போம். ராகு 11ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கின்றார். 12ஆம் வீடு என்பது வீண் அலைச்சல், வீண் விரயம், சுப விரயம், தேவையில்லாத அலைச்சல் திருச்சலை குறிக்கக்கூடிய இடம், கடனையும் குறிக்கக்கூடிய இடம். ராகு 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் 12ஆம் வீட்டால் ஏற்படக்கூடிய கெட்ட பலன்கள் அத்தனையும் நீங்கிவிடும். சிலருக்கு வெளிநாட்டில் செல்வதற்கு, வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கோ அல்லது வேலை செய்வதற்கோ அல்லது தொழில் விஷயமாகவோ அதுக்குண்டான எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சுலபமாக சிறிய முயற்சியிலே நடைபெறும் என்பதுதான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை ராகு பகவான் பார்க்கின்ற விஷயமாகும். ராகு 4ஆம் வீட்டை பார்க்கின்றார். 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தமாகவோ அல்லது வியாபார சம்பந்தமாக பல வகையான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதற்கு முக்கியமான காரணம் 4ஆம் வீட்டிலிருந்து அவர் 11இல் இருப்பதினால் அவர் பார்வை எல்லா வகையிலும் நன்மையை கொடுக்கும். அதுவும் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு குரு தனுசிலிருந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் 4ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக மிக யோகமாகவும் பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதான் அமையும் என்பதால் ராகு 4ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன். அடுத்தது ராகு நேராக 8ஆம் வீட்டை பார்க்கின்றார். அங்கே சனியும் கேதும் இருக்கின்றார். 8ஆம் வீட்டை பார்ப்பதனுடைய பலன், 8ஆம் வீட்டை பாவகிரகங்கள் பார்த்தால் அந்த மைனஸ் பாயிண்ட் அத்தனையும் போய்விடும். 8ஆம் வீடு என்பது வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, கெட்ட பெயர், பின்னால் உங்கள் தூற்றுவது என்ற இப்படிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் உங்களை விட்டு ஓடிவிடும். அப்படிப்பட்டவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். 8ஆம் வீட்டால் குரு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தனுசிலே வந்து 2ஆம் வீட்டை பார்ப்பதனால் எதிர்பாராத பெரிய அதிர்ஷ்டம் வருவதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் ராகுவின் 8ஆம் பார்வை பார்க்கக்கூடிய பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. இப்போது ரிஷபத்துக்கு கேது என்ன பண்ணுவார் என்பதை பார்ப்போம். கேது 8க்கு வந்திருக்கின்றார். 8 என்பது கெட்ட இடம், வம்பு, வழக்கு, முதலிலே சொன்ன போல பின்னாலே உங்களை விமர்சனம் பண்ணுவது, கடன் என்றது. அவர் அந்த மாதிரி கெட்ட பலன்களை எல்லாம் இல்லாமல் செய்து விடுவார். கடன் இருந்தாலும் அதை அடைபடுவதற்கு வழியை பிறக்க வைப்பார் என்பதுதான் உண்மை. அவர் 3ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். உடன் சனியும் சேர்ந்து பார்க்கின்றார். இவ்வளவு நாள் தொழிலில் இருந்த தேக்கங்கள், ஒரு சங்கடங்கள், ஒரு கண் திருஷ்டி, ஏதோ ஒரு சங்கடங்கள் எல்லாம் 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் உடன் சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் உங்கள் தொழில் ரீதியான முன்னேற்றம் மிக மிக அற்புதமாக இருக்கும். 10ஆம் வீடு என்பது எதை குறிக்கும் என்றால் அவரவர் செய்கின்ற தொழில், தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில், பணி புரிவராக இருந்தால் பணி, அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும். அந்த துறை உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், வியாபாரம், நண்பர்கள் என்று சகல விதமான நன்மையும் கேது பகவான் பார்வை 10ஆம் வீட்டுக்கு படுவதால் தொழில் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. 11ஆம் பார்வையாக உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு படுகிறது. 6 என்பது வட்டி, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, தேவையில்லாத விமர்சனங்கள், போட்டி பொறாமைகளை குறிக்கக்கூடிய இடம். கேதுனுடைய 6ஆம் பார்வையால் 11ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டிற்கு படுவதால் இப்ப 6ஆம் வீட்டு பலன்கள் அத்தனையும் உங்களை விட்டு ஓடிவிடும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு 2ஆம் இடம் மிக மிக அதிர்ஷ்டஸ்தானமாக மாறி, காரணம் உங்களுக்கு ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவானுடைய சேர்க்கையினால் இரண்டாம் வீட்டினுடைய பலன் மிக அதிர்ஷ்டமாக மாறி மிக மிக அற்புதமான பலன்களை தரும் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆக 2லே ராகுவும் 8லே கேதுவும் இருப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது மிக தெளிவான உண்மை. அது இந்த குரு பெயர்ச்சிக்கு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிக மிக உன்னதமான நல்ல பலன்களை நீங்கள் காண்பீர்கள் என்பது raagu keathu peyarchi ரிஷபராசிக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தரிசனமும் அங்கிருந்து நவபிருந்தாவனம் சன்னதிக்கு சென்று வருவது மகத்தான பலன்களை தரும். அடுத்தபடியாக அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது நல்ல மகத்தான பலன்களை தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சென்று தரிசனம் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த படத்தை வைத்து வணங்குவது எல்லா வகையிலும் நன்மையும் உங்களுக்கு தரும்.